உலக மக்களின் மாம்டேட் திரு தமிழ் வாழ்க வாழ்க திரு தமிழ் சகோ வணக்கம். நான் தமிழ் சார். என்னை சேர்ந்தவங்க, என்னை ஃபாலோ பண்ணுறவங்க சிலர் என்கிட்ட சில வார்த்தைகள் சொல்கிறாங்க, சில கேள்விகளும் வைக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு விஷயம் கிண்டலாகவும் சொல்கிறாங்க. அதாவது நீ பேசுகிறல்ல டிக்டாக்ல, இதே மாதிரி நிறையா பைத்தியங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கு, அதே மாதிரி நீயும் பேசிட்டு போ அப்படின்னு ஒன்று விட்டு வச்சுருக்காங்க. உன் மேட்டரை யாரும் சீரியஸாக எடுக்கலை. ஏன்னா நிறைய பேர் பேசுகிறாங்கன்னா அதுக்கான காரணம் அது அவங்களே கேட்டுங்க. ஆனால் நான் பேசுகிறேன்னா எனக்கான காரணம் இருக்குது. இருந்தும் அவங்க சில கேள்விகள்லாம் வச்சுருக்காங்க. போன வீடியோவை தொடர்ந்து தான். ஆக்சுவலி நான் பொதுவாக வந்து எழுதி வச்சு பேசுகிறது கிடையாது. அப்படியே பே எனக்கு அந்த இதை நான் ஸ்க்ரீனில் பார்க்குறத வச்சு அந்த சில பாயிண்ட்டுங்கள் வரும்போது நான் அதை பற்றி பேசுகிறேன். நீங்களும் உங்களுக்குள்ள உங்களுக்கு லாஜிக்காக எந்த கேள்வி இருந்தாலும் தாராளமாக கேட்கலாம், உங்கள் மதத்தை தொடர்ந்து. ஸோ வந்து நான் போன வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், எதுவும் இல்லாததை ஒன்று கற்பனை பண்ண முடியும், ஏதாவது ஒன்று இருந்தால் தான் கற்பனை பண்ண முடியும். அதாவது நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அப்போ நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஏலியன்ஸ் கிடையாது, இப்போ மதங்கள் எல்லாம் வந்து தான் மதம் உண்மை, தான் இறைவன் உண்மை அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு, இறைவேதம் உண்மை அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு சில அறிவியல் கண்டுபிடிக்கிற விஷயங்களை வச்சு இது ஏற்கனவே எங்களை பார்த்து சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஏலியன்ஸை பற்றி இருக்கா இல்லையான்ற அந்த கேள்வி நிரூபிக்கப்படல, இருக்குது இல்லை இல்லை அப்படி ஒரு கேள்விகள் இருக்குது. அப்போ அந்த மதத்தில் இப்போ உங்கள் மதத்தில் என்ன சொல்லணும்னு சொன்னால் அவங்க ரெண்டு கட்டமாக பதில் சொல்லுவாங்க ஜோசியங்கார மாதிரி. நாளைக்கு இல்லைன்னு சயின்ஸ் சொல்லிட்டாலும் அவங்க ஆ பாரு எங்கள் மதத்தில் சொல்லியிருக்குன்னு சொல்லக்கூடிய பதிலும் இருக்குது. இருக்குன்னு சொன்னால் ஆ இருக்குது பார்த்தீங்களா அப்படின்ற பதில் இருக்குது அப்படின்னு நான் சில வீடியோக்களில் சொல்லியிருந்தேன். அப்போ அவங்க அவங்க இதே கேள்வியை திரும்ப என்கிட்ட கேட்குறாங்க, ஏலியன்ஸு இருக்கா இல்லையா? அப்போ இருக்குன்னா ஓகே, இருக்கிறதுனால கற்பனை பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா இல்லாத ஒன்று எப்படி இருக்குன்னு கற்பனை பண்ண முடியும்? அதான் இல்லையே, அப்புறம் எப்படி கற்பனை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டாங்க. அதாவது இது எப்படின்னா, ஏலியன்ஸ் என்பது என்ன, அதுதான் முதல் இது. அப்போ வந்து சினிமாவில் காட்டுற கற்பனை உருவம், அது வந்து இப்போ ஒரு உருவம், ஒரு உயிர்னா அதுக்கு உருவம் இருக்கும், உருவம்னா கண் இருக்கும், மூக்கு இருக்கும், அது இப்படி இப்படி திருப்பி போடு, அப்படி இப்படி திருப்பி போடு, ஏதோ ஒன்று இருக்கிறதுனால தான் அதை வந்து கற்பனை பண்ண முடியுது. அப்போ இல்லை நான் ஏலியன்ஸ் இல்லைன்னு சொன்னால், அதாவது சயின்ஸு சொல்கிற மாதிரி இல்லை நீங்கள் பார்க்குற மாதிரி அப்படின்ற ஒரு ஏலியன்ஸு இல்லை அப்படின்னு சொன்னால் இது எப்படி நான் சொல்கிறதுனா, இது ரொம்ப கஷ்டமான பதில் தான், இருந்தாலும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லிடுறேன். இந்த உயிரும் அறிவும் இறைவன் இறைத்து விட்டான். அதாவது எதுவுமே இல்லை இல்லை என்ற இடத்துல இறைவனுக்குள் உருவானது ஒன்று உருவாகிறது, அதை அடக்கிறது. இது ரெண்டு நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதுதான் இப்போ இது ரெண்டையும் இறைத்து விட்டான். இது இறைத்த பிறகுதான் அது ஒவ்வொன்றும் பிரபஞ்சமாக விரிகிறது. அதாவது பிக் பேங் தேரி, பெரும் வெடிப்புனால தான் இந்த பிரபஞ்சம் உருவான சயின்ஸ் சொன்ன உடனே அந்த முஸ்லீம்லாம் சொல்லுவாங்க, எங்கள் இதில் ஏற்கனவே பெரும் வெடிப்பு வெடிப்புன்னு. அது வெடிப்பு கிடையாது, அது வந்து இறை, இறைவன் இறைத்தான். ஆனால் அந்த இறைத்த அந்த, அதாவது ஒரு லட்டுவை முழுசாக இறைத்த பிறகு அந்த லட்டு ஒன்று ஒன்றா வெடிச்சிட்டு ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும், அது மொத்தமாக தானே லட்டு. அதெல்லாம் போகும்போது அதுதான் வெடிக்குது. ஆனால் இறைவன் வெடிக்க வைக்கல, இறைவன் இறைத்தான். நல்லா புரிஞ்சுங்க. ஸோ அது ஒவ்வொன்றும் உயிரும் அறிவும் நிறைந்தது. அதாவது மொத்த பிரபஞ்சத்துக்கு ஒரு அறிவு இருக்குது, ஒரு உயிர் இருக்குது. அந்த உயிரும் ரெண்டு ஒளிகள், சரிங்களா? உருவாக்கு உருவாகிறதும் ஒரு ஒளி தான், அணைக்கிறதும் ஒரு ஒளி தான். இதுக்குள்ளே தான் அனைத்தும் இருக்குது. நீர் இருக்குது, நெருப்பு இருக்குது, காற்று இருக்குது, எல்லாமே அனைத்தும் இதுக்குள்ளே தான் இருக்குது. புரியுதுங்களா? நம்மளும் ஒரு அந்த அந்த ஒலிக்குள்ளே தான் மிதங்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட தண்ணியில் மிதங்குற மாதிரி மிதங்கிட்டு இருக்கோம். மொத்த பிரபஞ்சமும் மிதங்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த அமைப்பு. அதனால தான் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறதா மனிதன் உணரும் போது அதை ஏலியன்ஸ்ன்றான். ஆனால் நான் எந்த மாதிரி ஒரு இது இல்லைன்னு சொல்ல வரேன்னா, இந்த பூமியில் இந்த உயிர் வாழ்கிற மாதிரி இங்கெல்லாம் எப்படி பூமி எப்படி உருவாகி மனிதர்கள்லாம் வாழ்கிறாங்க, அவங்க இறைவன் என்ற ஒரு இந்த பூமி எப்படி நடந்துட்டு இருக்கு, அந்த மாதிரி ஒரு பூமி இந்த பிரபஞ்சத்திலே இல்லை. இந்த பூமியில் மட்டும்தான் இந்த உணர்வு அறிவு, நம்ம உணர்ற அறிவு இருக்குங்களே, அந்த உணர்றதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதுதான் நம்ம இறுதி. ஸோ அது இல்லை, அது பூமியில் மட்டும்தான் இருக்குது. அந்த வகையில் ஏலியன்ஸ் என்பது கிடையாது. ஆனால் இந்த பிரபஞ்சம் உயிரும் அறிவும் நிறைந்தது, சரிங்களா? அது வந்து இணைந்து பல உயிர்கள் உருவாகிறது இந்த பூமியில தான். அதாவது நம்ம உடம்புல எத்தனையோ பாகங்கள் இருக்குது. அதில் ஒவ்வொரு துண்டு துண்டாக ஆக்கினா கூட இந்த அறிவு மட்டும் யோசிக்கும், எந்த பாகம் போயிடுச்சுன்னா அந்த பாகம் யோசிக்காது, என்னுடைய அறிவு அங்கே இருக்குன்னு. அந்த மாதிரி இந்த இந்த பூமியில் மொத்த பிரபஞ்சத்துக்கு ஒரு உடல் மாதிரி அது எல்லாத்தையும் யோசிக்கக்கூடிய அறிவு இருக்குது பார்த்தீங்களா? அது இந்த பூமியில தான் இருக்குது. அது எண்டிங் வந்து மனிதன், மற்றதுக்கும் இருக்குது. அதான் சொல்கிறேன், மொத்த அனைத்து உயிரினமும் ஒம்பது பத்தாம் அறிவு இறைவனை அறிவும். ஸோ இதுதான் பதில். இன்னொரு தடவை இதை பற்றி விரிவாக பேச.
ரெண்டாவது கேள்வி வந்து இறை வேதங்கள் பூமியில் உண்மைதானா? அதாவது இறை இறைவேதம்னு சொல்கிறோம்ல, அந்த வேதங்கள் பூமியில் உண்மைதானா அப்படின்னு கேட்குறாங்க. இதை வந்து எப்படி நான் சொல்லணும்னா, எத்தனையோ வேதங்கள் இருக்குது, எல்லாமே இறைவனால் அனுப்பப்பட்ட வேதம் அப்படின்ற மாதிரி ஒரு இறைவன். ஆனால் இறைவன் டைரெக்டாக ஒரு வேதம் இந்த பூமியில் கொடுத்தா சப்போஸ் அது எப்படி இருக்கும்னா, இந்த பிரபஞ்சத்தில் அந்த மூலப்பொருட்கள், ஒரு புத்தகம்னா அது வந்து காகிதம் அதெல்லாம் இருக்கும், எழுத்து மெய் எழுத்து எல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் இல்லாத ஒரு மூலப்பொருளாக இருக்கும். அது அது அப்படி ஒன்று இருந்தால் அதுதான் இறைவன் நேரடியாக கொடுத்த இறைவேதங்கள். ஆனால் இறைவன் தான் மொத்தத்துக்கும் மூலம் அப்படின்றப்ப ஒரு அறிவு வேலை செய்யுதுன்னா அது நான் கேட்டு வந்த அறிவு இல்லை. அந்த அறிவு ஒன்று எழுதுனா கூட ஏதோ ஒரு வகையில் அது டைரக்ட் இல்லை, சுற்றிக்கிட்டு போகிறது. ஸோ இந்த பூமியில் அதான் மாம்டேட் நான் சொல்கிறேங்களா, இறைவன் மாம்டேட் நான், அந்த மாம்டேடோடைய அந்த அறிவு அதில் இருக்குது. ஸோ அப்படி தான் நான் சொல்லுவேன். அப்புறம் இந்த இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் பெரும்பாலும் இந்து மதத்தையும் இஸ்லாம் மதத்தையும் இணைச்சி தான் சொல்கிறீங்களே அப்படின்னு. அதாவது ஒரு குழந்தை நம்ம பிறக்கிறோம், பிறந்த பிறகு நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும், அஞ்சு வயசு நாலு வயசில் நடந்த விஷயங்கள் தான் சில சில விஷயங்கள் ஞாபகம் இருக்கும். அப்போ நான் வந்து எனக்கு ஞாபகம் வந்த பிறகு நான் அப்படி இப்படின்னு சொல்கிறது சொல்லும் பொழுது நான் தான் அப்படின்னு சொல்கிறோம். அறிவு வளர வளர பெருசாக மாற மாற நம்ம சொல்கிற பொழுது அந்த முன்னாடி வந்தவங்க அப்பா அம்மா அவங்க சொந்தக்காரங்க அந்த டைமில் நம்ம ஒரு வயசுக்கு இருக்கும்போது இப்படிலாம் பண்ணுவேன், ரெண்டு வயசுக்கு இருக்கும்போது இப்படிலாம் பண்ணுவேன், மூணு வயசுக்கு அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல. அந்த முதல் அது இந்து மதம். இந்து மதம்னா அது வந்து மேட் இன் இந்தியா மதம், அவ்வளோதான். ஏன்னா அதுக்கு எத்தனையோ பேருங்கள், எத்தனையோ மதங்கள், எத்தனையோ பிரிவுகள் எல்லாம் இருந்தாலும் மொத்தத்தில் வெள்ளைக்காரன் கொடுத்த பேர் அது மேட் இன் இந்தியா. இது மேட் இன் அரப், மற்றதெல்லாம் யூரோப்பு. அப்போ வந்து இது எல்லா மதங்களும் வந்த உலகத்தில் வந்த அனைத்து மதங்களையும் சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இது நாங்கள் தான் இறுதி, இதுக்கப்புறம் எதுவும் கிடையாது, இதுதான் இறுதி அப்படின்னு சொல்கிறது சொல்கிறது இஸ்லாமாக இருக்கும். அது எல்லா மதத்தையும் மேலே வந்துருச்சு, அது சேலஞ்ச் பண்ணுது. அப்போ அப்போ அது ஆரம்பமாக முடிவை பற்றி பேச வேண்டியிருக்குது. அதுதான் முக்கியமாக. நடுவில் வந்ததெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து இது இது ரெண்டும் புரிஞ்சுக்கிட்டா எல்லாமே புரிஞ்சுக்கலாம். இப்போ இவ்வளோ பேசுறிய நீ யார், நீ என்னத்துக்கு இதெல்லாம் பேசுகிற அப்படின்னு என்னை கேட்குறாங்க. அப்போ நானும் அதே கேள்வி தான் என் மாம் டேட்டை கேட்குறேன், அந்த பிள பீட்டனோ ஸ்க்ரீனில் கேட்குறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ தான் அந்த அவதாரம், பத்தாம் அவதாரம் அப்படின்றாங்க. அப்போ பத்தாம் அவதாரத்துக்கு ஆதாரம் என்னென்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய சயின்ஸ்லாம் ஆதாரம் தான். ஆனால் அந்த மறுமைக்கு ஆதாரம் கொடுக்க முடியாது. அதனால தான் அறிவியலை வச்சு தான் நம்ம முன்கூட்டியே அந்த அறிவியலை சொல்லும்போது அது ஆதாரமாக மாறும். அப்போ வந்து எனக்கான ஆதாரம் என்னென்னா, பத்தாவது அவதாரம் வரும் வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அறிவு ஆறுன்னு சொல்கிறீங்க, அதுக்கு நம்பர் கொடுத்துட்டீங்க. அந்த ஆறு அறிவு சொல்கிறது அந்த அது அறிவுக்கு அவமானம். ஏன்னா அது வந்து நான் ஸ்டாப்பாக போகக்கூடியது அறிவு. நீங்கள் ஆறில் சுருக்குறீங்க, அப்போ அது பத்து அறிவுன்னு சொல்லும் பொழுது தான் பதினொன்று பன்னெண்டு போகும், இல்லைன்னா ஆறுக்கு அப்புறம் போகாது. ஸோ அந்த பத்து அறிவுன்னு சொல்கிறது ஒரு இது. அப்போது எத்தனையோ வந்தாலும் பத்தாவது ஒரு அவதாரம் வரும், அதுதான் அவங்க சரி பண்ணுவாங்கன்னா அந்த ஒம்பது கூட அந்த ஆறு திரும்பி ஒம்பது, அந்த ஒம்பது கூட ஒரு அவமானம்தான் அது. ஏன்னா அதை நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறதுனால அதை சரி பண்ண பத்தாவது ஒன்று வர்றது இருக்கு பார்த்தீங்களா, அந்த பத்தாம் அறிவு. அப்போ என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தைரியமாக சொல்லு, நீ தான் அந்த பத்தாம் அவதாரம்னா. ஆனால் எனக்கு அந்த தைரியம் இல்லை. ஏன்னா அது காலத்தால் நீங்கள் புரிந்து கொள்றதுல இருக்குது. அது அது என்னன்னு அதை நீங்கள் தான் ஆராயணும். ஸோ நான் சொல்லிக்கல, சொல்ல சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தான் சொல்லணும், அவ்வளோதான் இதில் இருக்குது.